அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் உட்பகை. அறம் பொருத பொன் போல தேயும், உரம் பொருது உட்பகை உற்ற குடி. அறம் தேய்த்தால் பொன்னும் தேயும். அதுபோல வலிமையான மூர்க்கமான சண்டைகள் உட்பகையாக பல உறவுகளை உற்ற குடும்பத்தை அறுத்து எறியும். அதனால் பெரிய துன்பமே ஏற்படும். உட்பகை முடிந்தால்தான் குடும்பம் தப்பிக்கும். போற்றலுக்குகந்த குருவை பெற்றவனே ஞானத்தை பெற தகுதியடைகின்றான் என்ற ஆறுமுக பெருமானே. அறம் சிறுக சிறுக அறுத்து கொண்டே இருக்கும். அறம் படிப்படியாக வளர்த்து கொண்டே இருக்கும். அறத்தால் அறுக்கப்படுவது இரும்பு, அறத்தால் வளர்க்கப்படுவது தர்மம். அறம் ராவ ராவ இரும்பின் வலிமை குறைத்து துண்டித்துவிடும். அறம் வளர வளர தர்மத்தின் வலிமை மிகுந்து அனைத்து செல்வத்தையும் பண்பையும் சேர்த்துவிடும். அறம் மழுங்கி போவது போல சில சமயங்களில் அறமும் தேய்ந்து போவது உண்டு. அப்போது அறம் தழைக்க அவதாரமாக இறை தன்னை பிறப்பித்துக் கொள்கின்றார். முருக அவதாரத்தில் அரங்கனாக உருவெடுத்து வந்தவர், கலியுகத்தின் வள்ளலாக வலம் வந்தவர், வரம் தந்தவர், அறம் வளர்த்தவர். பிறவாத பரம்பொருள் பிறப்பது போல் காட்டிக்கொள்ளும் தன்மை அறிந்த அருளாளர்கள் மறுபிறப்பு அடைவதில்லை. அவர்கள் இறைவனாகவே அருள் புரிபவர்களாக ஆற்றல் பெறுகின்றார்கள். நெருப்பு விறகுகளை எப்படி சாம்பலாக செய்கிறதோ அதுபோன்று ஞானம் என்னும் நெருப்பு நமது எல்லா கர்மாக்களையும் சாம்பலாக மாற்றிவிடும். அருள் ஞான வழி வாழ்வோம், அறம் வழி நடப்போம், மெய்ஞான குருவின் அருள் வட்டத்தில் இணைவோம். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.